ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எப்போவுமே நமக்கு பண்டிகை நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிச்சன்லேயே நமக்கு சரியாக போயிடும், எங்கேயும் வெளியிலலாம் போக முடியாது, அந்த மாதிரி இருக்கும். இந்த வருஷம் என்ன பண்ணோம் அப்படின்னா, கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம், ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்டோம். அதெல்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நியூ இயர் அன்னைக்கு பார்ப்போம். நியூ இயர் அன்னைக்கு நாங்கள் ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணப்போ என் தங்கச்சி ஃபேமிலியும் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அவங்களோட நாங்கள் போன இடம் தான் லிட்டில் இண்டியாங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டு. நாங்கள் போனப்போவே நல்லா கூட்டமாக இருந்துச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து தான் எங்களுக்கு டேபிளே கிடச்சிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா soup, starters, chicken biryani, mutton biryani, மொரட்டு பிரியாணி காம்போன்னு இருந்தது. அது, நான், பட்டர் சிக்கன், சூப்பு எல்லாமே நாங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாச்சு. அதுக்கு முன்னாடி கிறிஸ்மஸ் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணியை வந்து வீட்டுக்கே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அஞ்சு பேர் சாப்பிட்லான்னு சொல்லியிருந்தாங்க. அதில் என்னென்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு முட்டை, ப்ரெட் ஹல்வா, தயிர் பச்சடி, கத்திரிக்காய் பச்சடி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவு, அஞ்சு உடன் ஸ்பூனு, அஞ்சு plate, use and throw plate, ஒரு பிளாஸ்டிக் கரண்டி, அதுக்கப்புறமா டூத் பிக் இருந்தது, சோம்பு, ஸ்வீட் சோம்பு இருந்துச்சு. இது எல்லாமே இருந்துச்சு. ஆனால் பிரியாணி பக்கெட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா அஞ்சு பேர் என்னங்க, ஏழு எட்டு பேர் சாப்பிட்லாம், அந்தளவுக்கு பிரியாணி இருந்துச்சு. பிரியாணியும் நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. இது எல்லாமே நாங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதா இருக்கட்டும், இல்லை வெளியில் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்றதா இருக்கட்டும், இது எல்லாமே எங்களுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா எப்போவுமே பீஸா, பர்கர் தான் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டதுங்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எங்களோட நியூ இயர் அண்ட் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்ஸ்லாம் இப்படி தான் இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.